நீயாக நினைத்தால் மட்டும்தான் நல்ல செய்தி உன்னை தேடி வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உனக்கான நல்ல செய்தியோடு இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக நீ மனமகிழ்வாய். என்னதான் அப்பன் உன் முன்னால் வந்து நின்றாலும், நீயும் என்னை பார்த்து அப்பா அப்பா என்று உருகினாலும், உண்மையாகவே அந்த எண்ணம் உனக்குள் இருக்கிறது என்றால் மட்டும்தான் இன்று உன்னால் என்னுடைய வார்த்தைகளை கேட்க முடியும். நீ பேச்சுக்கு மட்டுமே இந்த கந்தனை அப்பா என்று அழைத்திருந்தாயானால் இன்று நான் என்னதான் சொன்னாலும் அது உன் செவி வந்து சேராது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு மாற்றங்களும் நீ உணர்கின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறும் என்பதனை உனக்கு உணர்த்தப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. இந்த கந்தன் மனதார உன் முன்னால் வந்து நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட நிலைகளை எல்லாமோ கடந்து வந்து விட்டாயிற்று. இனி வரக்கூடிய இந்த சூழ்நிலைகளை கடந்து வருவது ஒன்றும் என் பிள்ளைக்கு கடினமான விஷயம் கிடையாது. நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இந்த கந்தனுக்கு நீ நன்றி சொல்லத்தானே போகின்றாய். என்னை நினைத்து மனமுருகி நிற்கின்ற என் குழந்தைகள் யாரையும் நான் ஒருபொழுதும் கைவிட நினைத்தது கிடையாது. உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்கின்றேன். அத்தனை இன்னல்களையும் தாண்டி, அத்தனை சோதனைகளையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையின் ஒரு நல்ல நிலையை அடையும் வரை கந்தன் உன் கையை ஒரு நாளும் விட்டு விடுவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நிலைகளும் மாற்றத்தை காண வேண்டும் என்றால் அதற்கு நீ நிச்சயமாக உன் மனதை எப்பொழுதும் தயாராக வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ நிற்க வேண்டும். நீ ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தாலும் சரி, உனக்குள் தைரியம் இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள். உனக்கு யாரும் இல்லை என்று சொல்வதை விட எந்த நிலையிலும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் நினைத்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் என்னாலும் உன் மனதிற்குள்ளிருந்து மிகுந்த வேதனைகளை எல்லாம் கொடுத்தது போக இப்பொழுது மிகுதியான சந்தோஷத்தை உனக்கு அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரோ ஒருவர் உன்னுடைய மனதில் காயங்களை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரையும் வெறுப்பது எந்த நியாயமும் கிடையாது. இதில் பல உண்மையான மனிதர்களும் உள்ளே இருக்கிறார்கள் என்பதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையானவர்களை எப்படி கண்டுபிடிப்பது? உண்மையானவர்கள் ஒருபொழுதும் உன்னை அதிகமாக புகழ்வதில்லை. உண்மையானவர்கள் ஒருபொழுதும் தேவையில்லாது உனக்கு காயங்களை கொடுப்பதில்லை. உண்மையானவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் கொடுத்துவிட நினைப்பதில்லை. உன் கண்ணீரை கண்டு சந்தோஷப்படுவதில்லை. அதனால் உண்மையானவர்களை தானாகவே உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும் பொழுது உன் அப்பன் நான் என்ன செய்கிறேன் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் என்னை நீ நம்பிக்கையோடு தேடி வந்தது உண்மை என்றால் இன்று நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போவது ஒவ்வொன்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக அங்கே உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். யாரும் இங்கு எந்த விஷயத்தையும் யாருக்கும் செய்ததும் கிடையாது, இனிமேல் செய்ய போவதும் கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒரு சில விஷயங்கள் மேலும் மேலும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. வருவது யார் என்று நீ வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதும் நான் என் பிள்ளையை நன்கு அறிந்துதான் வருகிறேன் என்பதும் எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் நீ எதற்கும் கண் கலங்காமல் இருந்து கொண்டிரு. எந்த விஷயத்திற்கும் சட்டென்று உடைந்து விடாமல் நிமிர்ந்து நின்று கொண்டிரு. உன்னை உடைக்கவும் உன்னை இந்த நிலையிலிருந்து வெளியேற்றவும் எப்பொழுதுமே உன்னை சுற்றி பலர் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் நீ நீயாக உன் வாழ்க்கையை எப்பொழுது மீட்டெடுக்கிறாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயங்களை எல்லாம் உன்னால் காண முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. நீ எப்பேற்பட்ட நிலையிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா நிலை கடந்தும் உனக்கு அடுத்தது என்னவென்று அது உணர்த்துகிறது. நீயே வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் நான் உனக்கு தர நினைப்பதை ஏதாவது ஒரு வகையில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதனை முதலில் நினைவில் வைத்துக்கொண்டு சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் அடித்து விரட்டுகின்ற இந்த கந்தனை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். எதற்காக அப்பன் சொல்கிறேன் தெரியுமா? கந்தனை மனதார நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதுதான் உறுதி. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்பதுதான் உறுதி. நான் இருந்து உன் முன்னால் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை நீ எப்பொழுதும் சரியாக மனதில் வைத்து கொண்டே இரு. அப்பனை நீ தேடி வந்தாலும் சரி, இருந்த இடத்திலிருந்தே என்னை நீ நினைத்து கொண்டாலும் சரி, அத்தோடு உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்வதை நீ உணர்ந்து விடுவாய். என்னை தேடி என் சன்னதிக்குத்தான் வந்து என்னை காண வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. அதற்கு மாறாக நீ எந்த இடத்தில் இருக்கின்றாயோ அந்த இடத்திலிருந்தே அப்பா முருகா என்று நீ அழைத்தாலே போதும், நான் அந்த இடம் தேடி உன்னை காண ஓடோடி வந்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விட்டதும் கிடையாது, விட நினைப்பதும் கிடையாது. எல்லா விஷயங்களையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற மனநிலையோடும் மிக பெரிய வைராக்கியத்தோடும் நீ வாழ்ந்து கொண்டிருப்பதை நான் நன்கு அறிவேன். அதனால் உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு உனக்கு பலன் கிடைக்காமல் போய்விடாது. நீ யோசிக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்காமல் போய்விடாது. எதற்கும் அஞ்சாமல் எல்லாவற்றிற்கும் துணிந்து நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்திற்கு உன் மனதை நீ தயாராக வைத்து கொண்டிரு. என்றும் என்றென்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் அதை நினைத்து வருத்தப்படாதே. அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுவாக இருந்தாலும் பொறுமையோடு எதிர்கொண்டு உன்னுடைய வேலைகளை நீ செய்ய தொடங்கு. உன் பொறுமையை வேண்டும் என்றே சோதிப்பார்கள். ஏதாவது ஒன்றை சொல்லி உன்னை இந்த நிலையிலிருந்து கீழே இறக்க முயற்சி செய்வார்கள். ஒருபோதும் அதற்கு நீ இறங்கி விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டாய் என்கின்ற மனநிலையோடு இரு. மற்றது எல்லாம் தானாகவே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.